Kanni rasi அன்பர்கள், புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. உண்மையை சொல்லணும்னா பர்ஃபெக்டா திங்க் பண்ணக்கூடிய ஆற்றலும் எதையும் அட்வான்டேஜா யோசிக்கக்கூடிய அளவுக்கு 5 வருஷம் கழிச்சு இதுதான் நடக்கும்ன்றதை இன்னைக்கு கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கும். சில நாட்கள் கழிச்சு நடக்கக்கூடிய விஷயங்கள் அட்வான்டேஜா உங்களுடைய சொப்பனங்களில், கனவுகளில் இதெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி எனக்கு அப்பவே வந்தது, அதே போல நடந்திருக்கின்ற மாதிரியான ஒரு அட்வான்டேஜஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்க ஒரு இடத்துக்கு போகும் பொழுது அந்த சகுனங்கள், அந்த அறிகுறிகள், இது எல்லாத்தையும் கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எப்பவுமே ஆற்றல் இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வீங்க, பர்ஃபெக்டா யோசிச்சு செய்வீங்க. அப்பேற்பட்ட kanni rasi அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் பகவான் இத்தனை நாட்களா 10ஆம் வீட்டில, உங்களது 9ஆம் வீட்டில சூரியனோட இணைஞ்சு நின்ன அவர் 6ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் தேதியே பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துக்கு வருவார். சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அதாவது புதன் பகவான் உங்களுடைய ராசினுடைய அதிபதி, அவர் அங்க ஆட்சி பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதே இடத்துல ஆல்ரெடி குரு வேற இருக்காரு. 10இல் குரு இருக்கிறதுனால நமக்கு எங்க பிரச்சனையோ, 10ஆம் வீட்டுல குரு இருந்தால் பதவி பறிபோகும் சொல்றாங்க. அப்படி பதவி பறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம், அந்த லெவலுக்கும் சில பிரச்சனைகள் உங்களை சுத்தி இருக்கும். சில நெருக்கடிகள் கொடுத்தே இருக்கும். அதுல சில பயம், பதட்டம், சிலருக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏன் கடந்த காலகட்டங்களிலே அந்த பிரச்சனைகளை சந்திச்சே இருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு வேற 7ஆம் வீட்டில இருந்த ராகு, ஜென்மத்தில் இருந்த கேதுவாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். வேலை ஒரு பக்கம் போயிடுச்சு, வேலை போற அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு, இருக்கிற வேலையில கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை கிடைக்காத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஹார்ட் ஒர்க், எனக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட் 100க்கு 99% முடிச்சு, பட் கடைசி 1% எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு இல்லை, நான் இழந்து நிற்கிறேன். ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனா வீண் பழிகள் என் மேல் சுமத்தி என்னுடைய வேலையே பறிபோகிற அளவுக்கு எல்லாமே சில விஷயங்கள் நடந்துருச்சுன்ற குழப்பங்கள் உங்களுக்கு எல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். பட் அப்பேற்பட்ட இடத்துல இருந்து மீண்டும் நீங்க வெளியில வந்தாலும் சரி, அங்கேயே நின்னாலும் சரி, அந்த இடத்துல இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இத்தனை நாட்களா உங்களுடைய வேலை திறமையையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி அவங்க தான் பலன் அடைஞ்சிட்டு இருந்தாங்களே தவிர உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனா இதற்கு மேல் நீங்க வளர போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க, பெரிய இலக்கை உருவாக்கி சாதிக்க போறீங்க. 100% இது நடக்கும். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, 10இல் குரு இருந்தால் பதவி பறி போயிடும் மட்டும் நினைச்சிட வேண்டாம். இருக்கிற பதவியிலிருந்து இன்னும் அடுத்த அந்த பதவி பறி போயிடும், அடுத்த பதவிக்கு போகக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, ஒரு பக்கம் குரு பகவான் அந்த இடத்துல அமர்ந்திருக்காரு, மறுபுறம் அதே வீட்டினுடைய அதிபதி புதன் அதே வீட்டிற்கு வராரு. இதுல ஹைலைட் என்னன்னா, நீச்சத்துல இருந்த செவ்வாய் உங்களுக்கு மீண்டும் 12ஆம் பாவத்துல வந்து மறைய போறார். 3ஆம் பாவாதிபதி, 8ஆம் அதிபதி, இந்த லக்னம் பிளஸ் இந்த ராசிக்கு டோட்டல் நெகட்டிவான ஒரு கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். அந்த நெகட்டிவ் சார்ந்த கிரகம் மீண்டும் 12இல் வந்து மறையும் பொழுது உங்க வாழ்க்கையில மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் சொல்லுவோம் இல்லையா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு இந்த இடத்துல உருவாகிடும். இது உங்களுக்கு பெரிய லெவல் ஹைலைட். இத்தனை நாளா எந்த காரியம் உங்களுக்கு பிரச்சனையா, எது உங்களுக்கு நிறைய நிறைய நெகட்டிவா, எந்த பிரச்சனை உங்களுடைய லைஃபை டிரா பண்ணக்கூடிய நிலைமையை உருவாக்கிட்டு இருந்ததோ அதுவே அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகும். அப்போ சடன் பிக்கப் இந்த இடத்துல உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அது சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குன்றதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இதுல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானுக்கு மறைவு ஸ்தானம்ன்றது ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் பொறுத்தவரை எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை சார்ந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. அப்போ அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால ரொம்ப நாள் பிரச்சனைகள், வீண் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் சரியாயிடும். அது மாங்கல்ய சம்பந்தப்பட்ட இடம். அப்போ கண்டிப்பா சொல்றேன், திருமண ரீதியில காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் நீங்க எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கிறீங்களோ அது என்ன உங்களுக்கு அமையிறது எல்லாமே அப்படியே டோட்டலா பார்த்தா அது வந்து உங்களுக்கு நீங்களே சரி பண்ணி நீங்களும் உங்க லைஃபுக்கு அப்படியே அழகா கொண்டு வந்து உங்க முயற்சியால ஸ்டாண்ட் பண்ணி நிறுத்துற அளவுக்கு தான் உங்க லைஃப் ஸ்டைல அமையிற நிலைமை உருவாயிடும். அந்த மாதிரியான சில பிரச்சனைகளை இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ மங்கல்ய சம்பந்தப்பட்ட இடம்னா கல்யாணமாகி காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போய் அந்த பிரச்சனைகளிலிருந்து சரி செய்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் கலஸ்தரகாரகன், அவரால் கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். ஒரே வீட்டில் இருந்து கணவன் மனைவி பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 100% அந்த மன உளைச்சலும் குழப்பங்களும் நீங்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனது சொந்த வீடாகப்பட்ட துலாம் ராசியை 180 டிகிரியில் அவர் பார்க்கிறார். அது குடும்ப சம்பந்தப்பட்ட இடம் உங்களுக்கு. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் உங்களது பேச்சை மீறி முடிவெடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்து அவங்களை சரி செய்து மீண்டும் உங்க கண்ட்ரோல் கொண்டு வரக்கூடிய நிலைகள் உருவாகிடும். எங்க நம்ம அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறி போயிடுமோன்ற அளவுக்கு யோசிச்ச பெற்றோர்களுடைய நிலைமை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய தீராத சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஏன் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ராகு கேது பெயர்ச்சி அவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. இருக்கிறதுலே உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி டாப் பொசிஷன்ல வேலை செய்யும். ஆறாம் வீட்டில ராகு அமர்ந்திருக்காரு. எந்த ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல சனி ராகு பிளஸ் அதே லாபஸ்தானத்துல ராகுவோ 11ஆம் வீட்டுல சனியோ அமர்ந்தோ இல்ல மூன்றாம் வீட்டுல ராகுவோ சனியோ அமர்ந்தாலே அந்த ஜாதகம் சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லுவேன். அவ்வளவு அவங்க கிட்ட திறமையும் ஆற்றலும் கெப்பாசிட்டியும் அவங்க கிட்ட இருக்கும். நினைச்சா முடிக்கிற வரைக்கும் அந்த வேலையை முடிக்க மாட்டாங்க. அது இந்த ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகுவால நிறைய எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு அதுல நிறைய அனுபவங்கள் கிடைச்சு அதனால மாபெரும் இடத்துல வந்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உருவாகும். அதனால ஆறில் இருக்கக்கூடிய ராகுவால பெரிய லெவல்ல உங்க லைஃப்ல டேர்னிங் கிடைக்க போகுது. ரொம்ப காலகட்டங்களில் இருந்து எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் உண்டாக்க போகுது. அதுலயும் உங்களுடைய ராசியில் இருந்து குறிப்பா சொல்லணும்னா 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவால உங்களுக்கு கேது பகவான் யார்? மோட்சகாரகன். உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்ல கொடுத்துருவார். எதை முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, முடிக்க முடியாம தவிக்கிறீங்களோ அந்த காரியத்தை முடிச்சிடுவீங்க. வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் தடையாயிட்டே இருக்குன்னு நினைச்சிருந்தீங்கன்னா இப்போ அந்த கேது இங்க வந்தாச்சு, அவரால் அது நடக்க போகுது. அதுலயும் 10ல இருக்கக்கூடிய குருவால உங்களுக்கு சில இடமாற்றங்கள், நிறைய பேர் கன்னிராசி என்பவர்களுக்கு இடமாற்றங்கள் நடந்திருக்கும். கடந்த காலகட்டங்களில் இருந்து இடமாற்றங்கள் நடந்திருக்கும். இல்லையே வீடாவது மாறி இருப்பீங்க. சிலர் வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சிருக்கும். கண்டிப்பா வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம். போய் ஆக வேண்டிய வேலைகள் அழகா இறங்கி செய்யுங்க. பெரிய லெவலில் சக்சஸ் அடைவீங்க. வெளிநாட்டில் நீங்க இருக்கிறீங்க, எல்லாமே கரெக்டாக தான் மேனேஜ்மெண்ட் பண்ணேன், ஆனா எனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இது உங்களுக்குரிய காலமா எடுத்துக்குங்க. 100% உங்களுக்கு பாருங்க, ஆறில் இருக்கக்கூடிய ராகுவால 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால சில புது புது விஷயங்கள் உங்களை வந்து அடைய போகுது. அதுல நிறைய விஷயங்களை கமிட்மெண்ட் பண்ண போறீங்க, சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்க போறீங்க, டாப் லெவல்ல ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க எல்லாம் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். இத்தனை நாட்களா உங்ககிட்ட இருந்த திறமைகளை வெளிப்படுத்த முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலையேன்ட்டு அதற்குரிய வாய்ப்பும் கிடைச்சி அந்த வாய்ப்பு பெரிய லெவலுக்கு பயன்படுத்தி உங்க வாழ்வாதாரத்தினுடைய அந்த வாழ்க்கையினுடைய தரத்தையே நீங்க பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுவீங்க. உங்களை கண்டு உங்க நட்பு கிடைக்குமான்னு மற்றவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா நீங்க ஒரு துணி உடுத்துறதுல இருந்து ஒரு பொருள் வாங்குறதுல இருந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க. அவ்வளோ கிளாரிட்டியா யோசிக்கக்கூடியவங்க. அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி எது எது எல்லாம் இருக்கணும்ன்றது எல்லாத்தையும் நீங்க தான் மேனேஜ்மெண்ட் பண்ணி செய்யற அளவுக்கு இருக்கும்.
குடும்பத்துல இன்னைக்கு அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் உங்ககிட்ட இருந்துமே கடந்த காலகட்டங்களில் எல்லாம் செதறி போய் கிடந்த மாதிரி எதையும் கரெக்டா பண்ண முடியாத ஒரு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் மீண்டும் ஃபோக்கஸ் பண்ணி அழகா கொண்டு வர போறீங்க. உங்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், வேலையில நல்ல ஒரு குரோத் கிடைக்க போகுது. உங்களுக்கு ப்ரொமோஷன், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள், உங்களை வந்து அடையக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. கண்டிப்பா சொல்றேன், இத்தனை நாளா வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்க பேர் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாத்தையும் சாதிச்சு ஒரு நல்ல லெவல்ல உட்காரக்கூடிய அமைப்புகளை உண்டாக்க போறீங்க, உருவாக்க போறீங்க. மொத்தத்துல என்ன பொறுத்த வரையிலையும் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு காலமும் நேரமும் இதுவாகத்தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னா, நீங்க எவ்வளவு நல்ல ஒரு நேரம், இவ்வளோ ஒரு டைம் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டா கூடி வந்து உங்களுடைய ராசியுடைய அதிபதியே ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இந்த மாசம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது. பட் இந்த மாதம் மட்டும் இல்ல, அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்தை கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். 5ஆம் அதிபதி பிளஸ் 6ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில கண்டகச்சனியா மாறி நிற்கிறாரு. அதனால வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. உங்களுடைய கிளைண்ட் பிளஸ் கணவன் மனைவி, அதே போல மனசுக்கு பிடிச்சவங்க, பார்ட்னர்ஷிப், இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணா போதும். மற்ற எல்லா விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியா இருக்கும். எதுலையும் டிராப் ஆகிட மாட்டீங்க. 100% எல்லாத்துலேயுமே ஒரு ஹை பொசிஷன்ல நிற்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகிடும்.